ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோல சில இன்ட்ரெஸ்டிங்கான ஜிகே கொஸ்டின்ஸா ஆன்சர்ஸோட பார்க்கலாம். முதல் கேள்வி, 2023ஆம் ஆண்டு ஆசிய சாம்பியன்ஸ் கோப்பை போட்டி எங்கு நடைபெற உள்ளது? Option A Mumbai, option B Chennai, option C Jaipur, option D Bhubaneswar. 2023ஆம் ஆண்டு சாம்பியன்ஸ் கோப்பை போட்டி எங்கு நடைபெற்றது? சரியான பதில் சென்னை. அடுத்த கேள்வி, ரூபாய் 900 கோடி மதிப்பீட்டில் மத்திய பழங்குடியின பல்கலைக்கழகம் எங்கு அமைக்கப்பட உள்ளது? Option A Andhra Pradesh, option B Gujarat, option C Bihar, option D Telangana. ரூபாய் 900 கோடி மதிப்பீட்டில் மத்திய பழங்குடியின பல்கலைக்கழகம் எங்கு அமைக்கப்பட உள்ளது? சரியான பதில் தெலுங்கானா. இன்னைக்கான கடைசி கேள்வி என்னன்னு பார்க்கலாம். 2022ஆம் ஆண்டுக்கான சரஸ்வதி அம்மன் இலக்கிய விருது யாருக்கு வழங்கப்பட்டது? Option A Sivasankari, option B Rajam Krishnan, option C Indira, option D Parthasarathy. 2022ஆம் ஆண்டுக்கான சரஸ்வதி அம்மன் இலக்கிய விருது யாருக்கு வழங்கப்பட்டது? சரியான பதில் சிவசங்கரி.